நடைபெறவுள்ள 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமான தொகுதி பங்கீடு என்பது நிறைவு பெற்று, அதன் அடிப்படையில் திமுக 21 தொகுதிகளில் போட்டியிடும் என்றும், அதனுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து 19 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், தற்போது திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகின்றன என்ற அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக ஒப்பந்தம் செய்யப்பட்டு கையெழுத்தாகியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் திமுக போட்டியிடுகின்ற 21 நாடாளுமன்ற தொகுதிகளை பற்றி நாம் பார்க்கலாம். வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, ஆரணி, கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, பெரம்பலூர், தஞ்சாவூர், தென்காசி, தூத்துக்குடி, தேனி. அதனைத் தொடர்ந்து congress கட்சிகள் போட்டியிடுகின்ற 10 நாடாளுமன்ற தொகுதிகள் திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, சிவகங்கை, விருதுநகர், கரூர், கடலூர், திருநெல்வேலி, மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, புதுச்சேரி. அதனைத் தொடர்ந்து மதிமுக போட்டியிடும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி திருச்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகின்ற 2 நாடாளுமன்ற தொகுதிகள் சிதம்பரம், விழுப்புரம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகின்ற 2 நாடாளுமன்ற தொகுதிகள் 1 நாகை, 2 திருப்பூர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகின்ற 2 நாடாளுமன்ற தொகுதிகள் மதுரை, திண்டுக்கல், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி போட்டியிடுகின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதி ராமநாதபுரம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதி நாமக்கல். இதன் அடிப்படையில் தான் tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமான ஒதுக்கப்பட்ட தொகுதிகளுடைய முழு நிலவர பட்டியல் இது.